சரி, இப்ப தாவேக்கால sengottaiyan போனதுனால தாவேக்காவுக்கு ஏதாவது லாபமாவது உண்டா?
விஜய் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
யார?
இது திரிஷாவி கீர்த்தி சுரேஷ்.
கடந்த கால எஸ்டிடி அப்படி sengottaiyan
ஆ ஒன்று போட்டால் நின்று பேசும் அனுபவத்தை கேட்டுக்கலாம்.
எம்ஜிஆர் படம் ஏதாவது பாடுவாரா சார்?
எம்ஜிஆர் பாட்டெலாம் பாட மாட்டார். பாடினா அங்கே இருக்க கல்ல விட்டு அடிப்பான். அதான் அங்கே போய் என்ன பாட போறாருன்னா, உங்கள் விஜய் உங்கள் விஜய், உயிரென வருவேன், நாற்பத்தோரு உயிரை எடுப்பேன், இருபது லட்சம் கொடுப்பேன்.
உளவு பார்க்க போயிருக்காரு sengottaiyan விஜயன்றாங்க. அதெல்லாம் உண்மையா?
sengottaiyanuக்கே உழவு உழவே தெரியாது. அப்புறம் அங்கே உழவு ஓட்ட போயிருப்பார். வேணாம், sengottaiyanuக்கு யார் ஒத்து பொறுப்பு போடுறா?
புஸ்ஸி ஆனந்த் இப்ப அவர் தான் பாஸ்.
ஆ அதுதான் இது பெரிய அவமானம். எந்த ரூட்ல போனால் எப்படி இதுதானே தவிர இதுதான் ஸ்டைல்.
சமூக நீதியை பத்தி பேசணும்,
அது அப்படின்னா கிலோ கடை எங்கே விற்கிது? அது அது எந்த கடையில் கிடைக்கும்?
மாநில சுயாட்சியை பத்தி பேசணும்.
பதவி பறிக்கப்பட்டது எது, எதற்காக, என்ன காரணம்? மனசாட்சி உள்ள sengottaiyan மனம் திறந்து சொல்லணும். மனம் திறந்த மடல்
இப்படிப்பட்ட sengottaiyan போயிட்டாருன்னா இனிமே தப்பெல்லாம் நடக்காது இல்ல, கரூர்ல நடந்த மாதிரி.
இல்லை. sengottaiyan போன பிறகு sengottaiyanuக்கு தப்பு நடக்காமல் இருந்தா சரி.
Meriba paneer soda. I trust Meriba.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு அரசியல் விமர்சகர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் இணைகிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவேக்காவில் sengottaiyan sengottaiyanஐ தொடர்ந்து அடுத்தடுத்து பலர் தாவேக்காவுக்கு நகர போறாங்க, மிக முக்கியமானவர்கள் நகர போறாங்க அப்படின்றது செய்தியின் உண்மை என்ன?
இல்லை, sengottaiyanuக்கு பின்னால் ஒரு முன்னாள் எம்எல்ஏக்கள் கூட போகல.
போகல.
சத்யபாமா போயிருக்காங்கன்னா சத்யபாமா sengottaiyaனோடு தொடர்ந்து பயணப்படுபவர்.
ம்
sengottaiyan தான் அவருக்கு தலைவர், sengottaiyan தான் அவருக்கு பொதுச் செயலாளர். யாருக்கு? சத்யபாமாவுக்கு.
சத்யபாமாவுக்கு
அதனால போயிட்டாங்க. நீங்கள் sengottaiyanஐ ஒரு முன்னாள் எம்எல்ஏக்கள் பல பேர்கிட்ட பேசினார் பேசினார் நீங்கள் விஜய் கட்சிக்கு வந்துருங்க, நம்ம போய் ஒரு பெரிய டீமாக விஜய் கட்சிக்குள்ளே போய் ஒரு அங்கே நிறையா அரசியல் அனுபவ பற்றாக்குறை இருக்குது, அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிடலாம்.
பேசினாரா? என்னன்னு பேசினார்? ம் சரி. ம் ம் ம்
ஆதவ அர்ஜுனாவுக்கு சின்ன பையன், அரசியல் தெரியாது.
அப்படின்னு சொன்னாரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சின்ன பையன் தானே அவர். அவர் என்ன ஏழு எழுபத்தெட்டு வயசா?
ம் அது வரைக்கும் சரி, அது சரி.
ஆ
அரசியல் தெரியாதுன்னு சொன்னா வருத்தப்படுவார் ஆதவ அர்ஜுனா.
ஐயா, நீங்கள் கூட வருத்தம் படுவீங்க. நீங்கள் பெரியாரோட பெரிய அறிவாளின்னு அது உங்களுக்கு நீங்கள் கூட சொல்லிக்கலாம். ஆனால் இல்லைங்க ஒன்றும் தெரியாது, ஆனால் வருத்தப்படுவாங்க. நீங்கள் அரசியல் என்பது செயல்பாட்டில் தான் இருக்கு.
சரி, கல வேலை.
ஆ ஆதவர்ஜுனா முதல்ல திமுக இருந்தார், அப்புறம் சிறுத்தைக்கு போனார், இப்போ தான் யார்கிட்ட வந்திருக்காரு? ஆ இதுதான் அவருக்கு அடையாளம்.
தாவேக்காக்கு வந்திருக்காரு இந்த ரவுண்டு. ம்
அங்கே இருக்கிற எல்லாருக்குமே எங்கேருந்து வந்தாங்க? நேராக விஜய்கிட்ட வரல. எங்கே பல ஊருக்கு போயிட்டு சுற்றிட்டு நிர்மல் எங்கேருந்து வந்தார்?
ம்
அதிமுக, அப்புறம் பாஜக இப்போ வந்து சேர்ந்துருக்காரு.
ம்
ஆ புஸ்ஸி ஆனந்த் எந்த கட்சியில் இருந்தார்?
புதுச்சேரியில்.
பாண்டிச்சேரியில் ரங்கசாமி கட்சியில் என்ஆர்கே காங்கிரஸில் இருந்தார்.
ம்
நேராக யாரும் விஜய்ட்டு வரல. எல்லாம் பல ஊருக்கு போய் பல தண்ணி குடிச்சு பல பக்கம் பல்ட்டி அடிச்சு தான் வந்து சேர்ந்துருக்காங்க.
சரி.
அப்போ சொல்லத்தானே செய்வாங்க.
ஆ
அப்போது அப்போது நம்ம அத்தனை பேர் அங்கே போய் விஜய்க்கு ஆதரவாக இருக்கலாம், விஜய் நம்ம கட்டுப்பாடு கொடுத்துடலாம், நம்ம கட்சி எல்லாம் சரிண்ணே, எங்களுக்கு சீட்டு உறுதியா?
ம் கேட்டாங்க.
ஆமாம்.
ஆமாம், உங்களை நம்பி வந்தா
தொகுதிக்கு தொகுதிக்கு பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணுவாரா? எங்களுக்கு பணம் கொடுப்பாரா? தொகுதிக்கு பத்து கோடி.
பத்து கோடி
அப்போ இதுக்கெல்லாம் கேரண்டி இல்லை, எனக்கே கேரண்டி இல்லை, எனக்கே கேரண்டி இல்லை.
கேரண்டி இல்லை,
இதை சொன்ன பிறகு அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டான்.
வேண்டான்னு. எதுக்கு ஃபோன் வந்து எடுத்தா தானே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம்.
இதுதான். இப்போ sengottaiyan உக்கே அங்கே போனதுக்கு பிறகு கொடுத்த பதவி என்னன்னா, மாநில அமைப்பு செயலாளர் பதவி கொடுப்பாங்கன்னு தான் அவரே எதிர்பார்த்து போனார்.
ஓ, ஒருங்கிணைப்பாளர்.
கொடுத்தது ஒரு ஒருங்கிணை எந்த எதுக்கு, எந்த மாவட்டத்துக்கு?
ம்
ஒட்டுமொத்தமாக சென்னை தமிழ்நாட்டுக்கு இல்லை.
அந்த கொங்கு பகுதிகளில் மட்டும்.
ஆ அப்போ என்ன என்ன பத்து sengottaiyan தேவைப்படுறாருன்னு அர்த்தம். அதுக்கு ஒரு sengottaiyaனால என்ன கட்டுப்படுத்த முடியாது.
ஓ ம் கட்டுப்படுத்த முடியாது, திருப்திப்படுத்த முடியாது.
ஆ sengottaiyan கோவை பெரியார் நீலகிரிக்கு தான் sengottaiyan.
ம்
அப்போ செங்கோட்டையுடைய தகுதியே இதுதான். யார் முடிவு பண்ணதா?
ம் விஜய் முடிவு பண்ணியிருக்காரு.
விஜய் முடிவு பண்ணாரோ இல்லை ஆதவர்ஜுனா முடிவு பண்ணாரோ?
ம் புஷி முடிவு பண்ணாரோ?
புஷ் ஆமாம் இல்லைங்க, முழு பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க, முதல்ல கொடுத்து பார்ப்போம்.
ம்
நீங்கள் sengottaiyaனுக்கு யார் ஒத்து யார் பொறுப்பு போடுறா?
புஸ்ஸி ஆனந்த்.
ஆ அதுதான் பாஸ்.
இப்போ அவர் தான் பாஸ், சூப்பர் பாஸ் தான் விஜய்.
ஆ
இப்போ சூப்பர் பாஸை பார்க்கணும்னா முதல்ல பாஸ் தான் பார்க்கணும்.
நேரடியாக விஜயை அவங்க உத்தரவு போட முடியாது. விஜய் நேரடி இப்போ ஜெயலலிதாவை பார்க்கணுன்னு sengottaiyan போயஸ் கார்டனுக்கு போவார். போன உடனேயும் பூங்குன்றக்கிட்ட சொல்லுவார், அம்மாட்ட நான் வந்திருக்கேன்னு சொல்லுவார்.
ம்
உடனே பூங்குன்றம் தான் போய் நேரடியாக ஜெயலலிதாவை சந்திக்கக்கூடிய நபர்.
ம்
பூங்குன்றம் போய் சொன்ன உடனேயும் அந்த அம்மா இன்டர்காமில் வந்துடும். என்ன sengottaiyan, என்ன விஷயமா? அம்மா திருநெல்வேலியிலேருந்து இந்த மாவட்ட செயலர் வந்தாருமா, அவர் வந்தாருமா, இவர் வந்தாருமா, அங்கே பிரச்சனை, இந்த ஜாதி பிரச்சனை, இவர் இந்த ஜாதி, அவர் அந்த ஜாதி, ஆச்சா போச்சு. சரி என்ன பண்ணலாம் sengottaiyan?
ம்
அடுத்து அந்த டக்குன்னு கேட்கும்.
ம்
ஆமாம் இவரை எடுத்துட்டு அவரை போட்டுடலாமா, அவரை எடுத்துட்டு இவரை போட்டுடலாமா? ஆ அப்படியா, சரி பூங்குன்றேன் அவர் சொல்லி போட்டு அந்த மாதிரி அதுக்கு அதோட போயிடும்.
சரி,
அஞ்சு நிமிஷத்தில் மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர், முன்னாள் மாவட்ட செயலாளர், இன்னாள் மாவட்ட, இதுதான்.
என்ன ஆகிடுவார். ஆ
செங்கோட்டையன இருந்த ரெஸ்பான்ஸ் அதுதான் அதிமுக.
அதிமுகவில். இங்க தாவேக்கால என்ன இருக்கு?
இப்போ தாவைக்கால போன பிறகு கோவை பெரியார் நீலகிரியை பார்த்துக்கன்னு அதை முடிச்சு போட்டாங்க.
இப்போ முடிஞ்சிடுச்சு.
இது இது பெரிய அவமானம், பெரிய மிகப்பெரிய அவமானம்.
அவமானம் தான் இல்லையா? ம்.
இப்போ sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் பத்து பைசா செலவு பண்ண மாட்டேன். ஒருத்தனுக்கு வேலை வாங்கி கொடுத்ததாக ஐம்பது வருஷமா எந்த கதையும் இல்லை.
ஆனா தொடர்ந்து எட்டு முறை ஜெயிச்சிட்டாருன்னு பெருமையா சொல்றாங்க.
எட்டு முறை இல்லை, நான் இப்போ முப்பது நாள் ஜெயிக்கலாம். ஏன்னா நெடுஞ்செழியன் ஜெயிக்காத தொகுதியா, அன்பழகன் ஜெயிக்காத தொகுதியா, எஸ்டிசி ஜெயிக்காத தொகுதியா, அதை விடவா இவர் ஜெயிச்சிட்டார்.
ம்.
அவர்களாம் அந்த காலத்தில் பி யார், எஸ்டிஎஸ், டபுள் எம்ஏ யார், நெடுஞ்செழியன், அன்பழகன் கல்லூரி உதவி பேர, இப்படியெல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாங்க.
ம். ம். ம்.
எல்லாம் எட்டு முறை பத்து முறை தான் ஜெயிச்சாங்க.
ம்.
sengottaiyanuக்கு அதிமுக ரெட்டை இலையினால அவர் ஏழு எட்டு முறை ஜெயிச்சார். பெரிய சித்தாந்தவாதியோ, ஒரு பெரியாரிஸ்டோ, ஒரு அம்பேத்கரிஸ்டோ, இல்லை நீதி கட்சி வரலாறோ தினத்தந்தி படிக்கிறதுக்கு மூணு நாள் ஆகும்.
ம். ம். ஓ. ம்.
ஆ பழைய இப்போ சைக்கிளை பாடு வித்தவர், ஆ அப்புறம் டாக்ஸி ஓட்டுறாரு, அப்புறம் குள்ளம்பாளையம் திமுக நகர கிளை செயலாளராக ஆரம்பிக்கிறார்.
sengottaiyan.
இதுதான் sengottaiyan ஐ தவிர ஜெயலலிதாவுக்கு ரூட்டு தலை, ரூட்ல தலை, எந்த ரூட்ல போனால் எப்படி இதுதானே தவிர ஜெயலலிதாவோட கால் மேல காலை போட்டு உட்காந்துட்டு அரசியல் விவாதம் பண்ணுறதுக்கோ சித்தாந்தம் பேசுவதற்கோ கூட்டணி மாறுவதற்கெல்லாம் இதுதான் ஒரு ஸ்டைல்.
ம். ஓ. ஓ.
இதுல என்ன அரசியல் பேசியிருப்பார் sengottaiyan?
ஆனா அரசியல் ஆளுமைன்றார் விஜய் அவர்கள்.
ஆ இல்லை, அதான் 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 நீங்க sengottaiyanஐ இந்த போஸ் இல்லாமல் யாரையா பார்த்துருக்காங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
கிடையாது. நாலு வருஷம் முன்னாடி இப்படி கிடையவே கிடையாது.
அப்புறம் ஆ நாற்பது ஜெயலலிதாட்ட இருந்த அத்தனை ஆண்டு காலமும் இதுதான் நிலைமை. கூனி குறுகி முதுகெலும்பு வீட்டிலேயே ஆங்கரில் மாட்டிட்டு இப்படி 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 ஆ இதுதான்.
இப்படிதான் ராயப்பேட்டாக்கு வரணும்.
இது என்ன பெரிய ஆளுமை? நீ என்னத்த தமிழ்நாடு அரசியல் உனக்கு என்ன தெரியும்?
இல்ல சார், பெரிய ஆளுமை இருக்கு.
ஆ
விஜய் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அசைன்மெண்ட்னா, அதிமுகவில இருந்து இன்னும் சில மணிகள், தாமணி வேமணி எல்லாம் வரப்போறாங்க, கூட்டிட்டு வர போறாருன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க அசைன்மெண்ட்.
ம் இல்லை, எடப்பாடியே வரப்போறான்னு கூட சொல்லலாம். எடப்பாடியே வந்து விஜய் சேர்ந்துருவார். ஆ விஜய் இப்போ பாஜகவுக்கு போய் எடப்பாடியை கூட சேர போறாரு. ஆ அதுதான் அரசியல்.
ஓ அப்படியா?
அதுதான், ஆமாம், இதுதான் அரசியல்.
டெல்லிக்கு போயிட்டு தானா?
ஓ sengottaiyan என்ன பண்ணாரு, எடப்பாடி எப்படியாவது மிரட்டிடணும்யா, எடப்பாடி எப்படியாவது மிரட்டணும்.
சரி, மிரட்டணும். என்னன்னு சொல்லி
எப்படி மிரட்டணும்னா, கொங்கு பெல்ட்டில் நான் தான் ஒரு பெரிய லீடர், என்னை பாய்த்து கொண்டா நீ ஜெயிக்கவே முடியாது, ஐ அப்படி ஒரு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துடணும்னு முடிவு பண்ணுறாரு.
ம்
ஓபிஎஸ் கிட்ட போய் சொல்கிறார், இப்படி ஒரு திட்டத்தை திட்டம் வச்சுருக்கேன், நீங்கள் முக்குளத்தூர் பெல்ட் அப்படியே திரட்டிட்டு வாங்க, நான் இந்த பக்கம் கொங்கு பெல்ட்டு திரட்டிட்டு வரேன், ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் திரட்டணும்னா எடப்பாடி பயந்துருவார்.
சதி திட்டம்.
சரி, பத்து கோடி ரூபா செலவு பண்ணுங்க. யார் சொல்கிறா? ஓபிஎஸ் இவர்கிட்ட சொல்கிறார், sengottaiyan.
sengottaiyan கிட்ட. ம்
பத்து பைசா கூட நான் செலவு பண்ண முடியாது. அதோட அந்த திட்டமே பனால், அந்த திட்டமே பால்.
காலி. ம்
அப்போ நீ என்ன அரசியல் திட்டம் வச்சிருக்க?
சரிப்பா, அது முடிஞ்சு போச்சு.
ம்.
அடுத்து ஓபிஎஸும் sengottaiyan சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, தேவர் ஜெயந்தியில் நீ ஒரு ஆயிரம் காரில் வா, எங்கள் முக்குளத்தூர் சமூகத்தை தட்டிட்டு கொங்கு சமூகத்தை தட்டிட்டு நான் ஒரு ஆயிரம் காரில் வரேன், ரெண்டாயிரம் கார் எங்க தேவர் ஜெயந்தியில் பரபரப்பு உண்டாக்கிடலாம், எடப்பாடி மிரட்டிடலாம்.
ம். ம். தேவர் ஜெயந்தி அன்னைக்கு. ம்.
எடப்பாடி இந்த பக்கம் ஆயிரம் கார் வருதா, இந்த பக்கம் ஆயிரம் ஆளை போட்டு பார்க்குறாரு. ரோட்டில் ரோட்டில் கார் போகுது, எல்லாம் இங்கே இங்கே வரல.
இங்க வரல வரல. எதுவுமே நம்ம கார் இல்லையேப்பா.
செங்கோட்டை ஆமாம், sengottaiyan ஒரே ஒரு காரில் வந்து இறங்குறாரு.
மூணு பேர் ஒன்னால வந்தாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் எங்கே நீங்கள் கோபியிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் போயிடுது.
ம்.
அப்புறம் எல்லாம் ஒரு காரில் ஏறிக்கிறது.
ஒரு கார்ல ஏறிக்கிறது.
அப்போது இந்த பக்கம் ஐநூறு காரும் காணோம், இந்த பக்கம் ஐநூறு காரும் காணோம். ஏன்னா ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேன்.
sengottaiyan
sengottaiyan யா வேலை வாங்கி கொடுத்தாரு, உதவி செஞ்சாரு, யாராவது சொல்கிறாங்களான்னு கேளுங்க. ஆ, செங்கோட்டையனுக்கு பின்னாடி ஒரு ஆள் கூட போகல.
இல்ல, இனி வருவாங்கன்றார் சார். இப்போதான் ஆட்டத்தை தொடங்கி இருக்காருன்றார் அஜந்தா.
இல்லை, நீங்கள் இப்போ நம்ம பார்க்கத்தானே போகிறோம்.
சார் ரெண்டு பேர் வர போறாங்க, மூணு பேர் வர போறாங்க, பத்து பேர் வர போறாங்க, மாவட்ட செயலாளர் வர போறாரு, முன்னாள் அமைச்சர் வர போறாருன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அதாவது பில்டப் கொடுக்கலாமே தவிர நடக்குதான்னு பாருங்க. ஆ, அதிமுகவில் அறுபத்தி ஆறு எம்எல்ஏ இருக்கு.
ம்.
ஓபி ஓபிஎஸ்ட்டு சேர்ந்த எம்எல்ஏ அதிமுக ஜெயிச்சவங்க தான்.
ம்.
விஜய்கிட்ட போனால் எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம், அதிகாரத்துக்கு வந்துடலாங்கிறதுக்கு எந்த கேரண்டி இல்லை. இனிமேல் வருவாருங்கிறதே அவருடைய வாக்கு வங்கி என்னன்னே தெரியல.
தெரியல.
அப்படி இருக்கும்போது எப்படி பதவியிலிருந்து விட்டுட்டு வருவான்? அதிமுக அவ்வளவு முட்டாளா இழிச்சு வாயினா?
சரி, அப்ப அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள் போவாங்க அப்படின்ற அளவுக்கு தொடர்ந்து பேசப்படுது இல்லையா, அதுக்கு என்ன காரணம்ன்ற
ம் ஆ இல்லைங்க, அதாவது sengottaiyan போன பிறகு பல பேர் வருவாங்க அப்படிங்கிறது ஊடகவியலாளருடைய கணிப்பு.
கணிப்பு எல்லாம்.
ஆமாம், அப்படி போனால் அதிமுக உருப்பிட்டுரும்.
அது
அதிமுக உருப்பிட்டுரும்.
எப்படி
ஏன்னா எப்படி உருப்பிடும்னா, இப்போ இந்த செங்கோட்டையனுடைய ரோல் என்னன்னா, டெல்லிக்கு போய் நிர்மலா சீதாராமன் அமித்ஷாவை சந்திச்சு அதிமுக பிளந்துடுறேன், அதிமுகவை அப்படியே பிளந்து காவியா மாத்திடுறேன், இதான் டெல்லி.
பிளந்துடுறேன்,
இருந்தாலும் உண்மையான அதிமுகவான்னு பாருங்க. டெல்லியில் அமித்ஷாவை நிர்மலா சீதாராமன் சிந்தி சந்திக்க வேண்டிய தேவை.
அதிமுக ஒருங்கிணைக்க போனேன்னு சொன்னார் அவரு.
ஆமாம், எடப்பாடி சீட்டு எனக்கு கொடுத்துருங்க, அண்ணாவை காவி கலராக நான் மாற்றிடுறேன், அண்ணாவை காவி கலராக மாற்றிடுறேன்,
காவி கலரா ஆரிய மாய எழுதிய அண்ணாவுக்கு காவி.
காவி. இதுதான் sengottaiyan இருக்கக்கூடிய அசைன்மெண்ட்.
இப்ப தாவேக்கால போனதுக்கு ஏதாவது அசைன்மெண்ட் இருக்கா? பிஜேபி அசைன்மெண்ட்
பிஜேபிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை.
கிடையாது.
பிஜேபிக்கும் விஜய் sengottaiyan நிகழ்ச்சிக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லை.
சரி, இப்ப தாவேக்கால sengottaiyan போனதுனால தாவேக்காவுக்கு ஏதாவது லாபமாவது உண்டா?
ஒன்றும் ஒரு லாபம் கிடையாது.
ஒரு லாபமும் கிடையாது.
ஆஹா, sengottaiyan ஐ நம்பி ஒரு அதிமுககாரன் போக மாட்டான்.
சரி, அங்க இருக்க தொண்டர்களை, ரசிகர் மனப்பான்மையில இருக்க தொண்டர்களை இவர் வழி நடத்துவாரா sengottaiyan?
ம் ஆ ம்
ஒரு மூ
ஒரு எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ஏன்
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிரென வருவாய், இப்படிதான் பாட்டு படிக்கணும். யாரு? sengottaiyan. ஏன் அண்ணா நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க, இதெல்லாம் சொன்னா அங்கே எவனும் காது கேட்க மாட்டான். என்ன என்ன சொல்லணும் sengottaiyan? ஆ உயிரென வருவாய், இதுதான் பாடிட்டு இருக்கணும்.
உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன? எம்ஜிஆர் பேரை சொன்னா கேட்க மாட்டாங்களா?
எவனும் கேட்க மாட்டான்.
அம்மையார் ஜெயலலிதா பேரை சொன்னா
ஆ யாரும் கேட்க மாட்டான். அவனுக்கு தெரிஞ்ச பூரா ஜெயலலிதா தான். சாரி, விஜயும் திரிஷாவும் கீர்த்தி சுரேஷ் தான் கதாநாயகிகள் தான் தெரியும்.
இவருக்கு தெரியுமா த்ரிஷா யாருன்னு?
இவருக்கு எல்லாம் எல்லாம் தெரியும். விஜய் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும், இந்த திரிஷாவையும் கீர்த்தி சுரேஷையும்.
யார? கடந்த கால எஸ்டிடி அப்படி sengottaiyan உக்கு.
ஆ இதுதான் இதுதான் sengottaiyan உடைய அரசியல் எதிர்காலம்.
அங்க இருக்க ஜென்சி கிட்ஸ் எல்லாம் புரிஞ்சுப்பாங்களா sengottaiyan ஐ?
sengottaiyan யாருன்னு ஒரு வாரம் கழிச்சு தெரியாது.
தெரியாது.
அவனுக்கு தெரிஞ்சது பூரா தளபதி தான், தளபதி விஜய் தான்.
தளபதி தான்.
அது தவிர அவனுக்கு யாரையுமே தெரியாது.
இப்ப ஏதாவது ஒரு பயிற்சி வகுப்பு ஏற்பாடு பண்ணா அந்த அரங்குல sengottaiyan எப்படி பேசுவார்? அவங்க கிட்ட
sengottaiyan உக்கு தினத்தந்தி படிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அப்புறம் எங்கே போய் பேசுவார்? என்ன அரசியல் தெரியும் அவருக்கு?
சமூக நீதியை பத்தி பேசணும்,
அது அப்படின்னா கிலோ கடை எங்கே விற்கிது? அது அது எந்த கடையில் கிடைக்கும்?
மாநில சுயாட்சியை பத்தி பேசணும், இந்தி ஒழிப்பை பத்தி பேசணும்,
எங்கே கசாப்பு கடையில் கிடைக்குமா?
பகுத்தறிவை பத்தி பேசணும்,
அது எங்கே க க மீன் கடையில் கிடைக்குமா?
பெண் விடுதலையை பத்தி பேசணும்.
அது எங்கே எந்த கடையில்? சிக்கன் கடையில் கிடைக்குமா?
சரி, பெரியார் எத்தையாவது பேசணும் இல்லையா?
அது எங்கே எந்த கடையில் கிடைக்கும்?
திராவிட இயக்க கொள்கையை பேசணும் இல்லையா?
அது எங்கே டாஸ்மார்க்கில் கிடைக்குமா? இப்படி தான்.
மது ஒழிப்பையாவது பேசணும் இல்லையா?
அதுதான் அதுதான் sengottaiyan உக்கு தெரியும். sengottaiyan உக்கு தெரிஞ்சதெல்லாம் மது மது கடையில் எப்படி நடத்துறது, அங்கே எப்படி சில்லிங் போடுறது, மாற்றான் தோற்றத்தில் ம மணக்கம், மாற்றான் தோற்றத்து மல்லிகையா மணக்கும் மனம் உண்டு அண்ணா அண்ணா சொல்லியிருக்கார்.
மல்லிகைக்கு மல்லிகைக்கு மனம் உண்டு, மனம் உண்டு அண்ணா சொன்னது
அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார், கெட்டியாக பிடிச்சிட்டார்.
பிடிச்சிக்கிட்டாரு.
அண்ணா சொன்ன பல கொள்கைகளை எதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாரு?
மல்லிகையை தான் கெட்டியா பிடிச்சிக்கிட்டாரு,
மாற்றான் தோற்றத்து மல்லிகையில் மனம் உண்டு, கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார்.
அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டாரு.
இதுதான் sengottaiyan உக்கு உள்ள கொள்கை உறுதி.
ஏதோ உளவு பார்க்க போயிருக்காரு sengottaiyan விஜயன்றாங்க, அதெல்லாம் உண்மையா சார்?
sengottaiyan உக்கே உழவு உழவே தெரியாது. அப்புறம் அங்கே உழவு ஓட்ட போயிருப்பார். வேணாம், உழவு ஓட்ட போயிருப்பார்.
சார் நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர் சார், ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்களா அவரை?
ஆ இல்லை, எனக்கு sengottaiyan எண்பதுலேருந்தே தெரியும்.
ஆ அப்புறம்
எண்ப நான் தெரிஞ்சதுதான் சார் சொல்கிறேன். sengottaiyan ஐ முதல் முறை கோபியில் நகராட்சி அலுவலகத்தில் போய் அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், ஆசிரியர் கூட்டணி தலைவர் இருந்தார், அதிமுக ஆசிரியர் கூட்டணியில் செல்வராஜன் ஒரு ஆசிரியர்.
ம் ம் ம்
அவருடைய மகளுக்கு அந்த அம்மா டைரி சயின்ஸ் படிச்சிருக்கு.
ம்
அந்த அம்மாவுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்குறதுக்காக திருப்பூர் மணிமாற அனுப்பி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எத்தனை வருஷம் இருபத்தி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி sengottaiyan ஐ போய் பார்த்து அந்த லெட்டர் லெட்டர் கொடுத்தார் கொடுத்தார் கொடுத்தார்.
போனீங்க, கொடுத்தாரா? கொடுத்தாரு.
அப்போ sengottaiyan, ஆமாம் ஆமாம், sengottaiyan ஐ கட்சிக்காரனை கொடுக்கலன்னா கட்சியில் எம்ஜிஆர் அப்பவே தூக்கியிருப்பார்.
எவ்வளவு நல்ல மனசு பாருங்க, கொடுத்துருக்காரு. ஓ
கட்சிக்காரனுக்கு லெட்டர் கொடுக்கலன்னா எம்ஜிஆர் லேட்டே பண்ண மாட்டார்.
ம்
அது அப்போ sengottaiyan ஐ பற்றி தெரிந்த கதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். sengottaiyan ஐ பற்றி நீங்கள் ஜ ஜெயலலிதா கொடநாட்டில் இருக்கு, ஒரு பெண் எம்எல்ஏவுடைய கணவன் போய் மரணக்கனோட போகிறான்.
மண்ணெண்ணெய் கேனோட ஆமா
ஆமாம் ஆமாம், என்னுடைய மனைவியை காணோம், sengottaiyan தான் காரணம், மனை ஊற்றி கொடுத்து போகிறாங்க.
காணோம்
அந்த அம்மா கடுப்புல பதவியை பறிக்கும். இப்படி பல வரலாறு sengottaiyan உக்கு, நீண்ட நெடிய ஒரு பெரிய வரலாறு sengottaiyan உக்கு உண்டு. ஆ பொண்டாட்டி உள்ள குழந்தை குட்டியெல்லாம் போய் ஐயோ அவர் அப்படி இருக்காரு இப்படி இருக்காருன்னு சொல்லுது. அந்த அம்மா கூடியோ என்னையா இப்படி இருக்க, அன்பான ம மனைவி, அழகான ம மகன், மருமக, பேர குழந்தை, இதை விட்டுட்டு எங்கேயா போற நீ? இப்படி அந்த அம்மா பதவி பல பிரச்சனை நடக்குது.
நடந்திருக்கு இல்லையா?
ஆ sengottaiயனே மனசாட்சியோடு கேளுங்க, பதவி பறிக்கப்பட்டது எதை எதற்காக, என்ன காரணத்தினால?
ம்
மனசாட்சி உள்ள sengottaiyan மனம் திறந்து சொல்லணும். மனம் திறந்த மடல்
இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒருத்தர் சேர்த்திருக்காரு விஜய் கட்சியில,
விஜய்க்கு அவர் அப்படிப்பட்ட ஆட்கள் தான் தேவை, அப்படிப்பட்ட ஆட்கள் தான் தேவை.
தேவைப்படுதா?
ஆ என்ன காரணம்னா டூயட் பாடுவது, சார்ட்டர் ஃப்ளைட்டில் கோவாவில் போய் கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்தில் திரிஷாவோட சாட் சாட் பண்ணிகிட்டே போய் அங்கே கலந்து கொள்வது, இதுதானே அரசியல்.
ஆ
திரை திரைப்படத்துறை கழிசடைகள் பூரா அரசியலுக்கு வந்த பிறகுதான் நாற்பத்தி ஒரு பேர் விழுந்து சாவுறான். ஆ
இப்போ sengottaiyan போயிட்டாருன்னா இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் நடக்காது இல்ல, கரூர்ல நடந்த மாதிரி.
இல்லை, sengottaiyan போன பிறகு sengottaiyan உக்கு தப்பு நடக்காமல் இருந்தால் சரி. ஆ sengottaiyan எழுபத்தி ரெண்டு வயசு தப்பு பண்ணாமல் இருந்தால் சரி. காரணம், sengottaiயனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு வயோதிக வாலிப இளைஞர் தான்.
ஆ
sengottaiyan இந்த இது விற்பானல்ல, ஆ லேகி, அந்த பார்ட்டி தான், குருவி குருவி லேகி, சிட்டுக்குருவி லேகியம்.
லேகியம், குருவி லேகியம், குருவி லேகியம்.
ஆ ஒன்று போட்டால் நின்று பேசும். ஆ இது வேணா sengottaiயனை அனுபவத்தை கேட்டுக்கலாம். ம் ம் ஆ
சரி சரி, இறுதி கேள்வி. sengottaiyan தவெகவுக்கு போயிட்டாரு, அதிமுகவுக்கு பலம் பலவீனமா?
இல்லைங்க, நான் ஒரே ஒரு உதாரணத்தை வரலாற்றை சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
என்னென்னா, அண்ணாவே சொன்ன தம்பி தலைமை தாங்க வா நெடுஞ்செழியன், அந்த காலத்தில் நடமாடும் பல்கலைக்கழகம் எம்ஏ டபுள் எம்ஏ, அவர் அண்ணா அமைச்சரவையில் அமைச்சர்.
ம் பல்கலைக்கழகம் வாங்க. ம்
அதுக்கு பிறகு கருணாநிதி அமைச்சரவையில் அமைச்சர். அண்ணா மறைவுக்கு பிறகு தற்காலிக முதலமைச்சர் நெடுஞ்செழியன்.
நெடுஞ்செழியன்.
எம்ஜிஆர் அமைச்சரவையில் நிதியமைச்சர், ஜெயலலிதா அமைச்சரவையில் நிதியமைச்சர்.
நிதியமைச்சராக இருந்தாரா?
ஆமா, இப்படி பல முறை இருந்தவர்.
ஓ ம்
ஜெயலலிதாவோட முரண்பட்டுட்டு வெளியே போயிட்டார். மயிலாப்பூரில் போய் நின்று சட்டசபைக்கு வரலன்னு போகிறார். அண்ணாவோட இருந்ததுக்கு நூறு ஓட்டு கிடச்சிது, கருணாநிதியோட இருந்ததுக்கு நூறு ஓட்டு கிடச்சிது, எம்ஜிஆரோட இருந்ததுக்கு நூறு ஓட்டு, ஜெயலலிதாவோட இருந்தது நூறு ஓட்டு, அவருக்கு நூறு ஓட்டு, மொத்தம் அவ்வளோதான் ஓட்டு கிடச்சிது.
ம்
எப்படி சட்டசபைக்கு போக முடியும்? பின்னாடி இருந்து வேணால் பார்க்கலாம் சட்டசபையை, முன்னாடியெல்லாம் வர முடியாது.
நடமாடும் பல்கலைக்கழகத்துக்கு வந்த சோதனையா?
பல்கலைக்கழகத்துக்கே மொத்தம் கிடைச்சதே அறுநூறு ஓட்டு தான். இத்தனைக்கு அவர் அரசியலை நீங்கள் கேட்ட கேள்வி பூரா பதில் சொல்லியிருப்பார். சமூக நீதி சொல்லுவார், தமிழ் தேசியத்தை சொல்லுவார், நீதி கட்சி சொல்லுவார், திராவிட அத்தனை சொல்லுவார். அவருக்கு மொத்தம் எத்தனை ஓட்டு கிடைச்சது?
ஐநூறு ஓட்டு.
அறுநூத்தி எழுபத்தி எட்டு ஓட்டை ஏதோ சொன்னாங்க அவருக்கு சேர்த்து.
ஆமா, அவருக்கும் சேர்த்து. சரி,
ஆனால் இப்போ sengottaiyan தனியாக நின்னாருன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூத்தம்பது ஓட்டு கூட கிடைக்காது.
கிடைக்காது.
ஆ கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா கோபி தொகுதியில் இவர் எப்படா இடத்த காலி பண்ணுவான்னு அத்தனை பேர் இருந்தான்.
இந்த சொந்த சமூக மக்கள் அவருக்காக நிக்க மாட்டாங்களா?
ஒரு சமூகம் பூரா திட்டுறான். எந்த சமூகத்துக்கு நல்லதே பண்ணல. அவருடைய உறவினர் ஒருத்தர் எனக்கு இப்போ ஈரோட்டிலேருந்து பேசினார். ஆ அதான் சொல்ல, இந்த ஆள் இந்த பக்கம் வந்த தொலைச்சிடும் தொலைச்சு.
வாழ்த்தினாரா?
அவருடைய உறவினர் அத்தனைக்கு அவர் ஆ ஒரு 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 ஓட்டல் அதிபர்.
ஏன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு?
ஆமாம் ஆமாம், எனக்கு நண்பர் அவர், ஒரு ஓட்டல் அதிபர். நான் இப்போ பை எலெக்ஷனுக்கு போயிருக்கும்போது மூணு நேரமும் அங்கே தான் சாப்பாடு, தட்டப்புடலான சாப்பாடு.
சரி,
எது இது அசைவ அசைவ உணவு.
ஈரோடு போனே ஈரோடு போனீங்களா?
ஆமாம் ஆமாம், பை எலெக்ஷன் அசைவ உணவு சாப்பிட்டா நீங்கள் எங்கே போனாலும் சாப்பிட வந்துடுவார்.
ம்
அவ்வளவு அன்பான நண்பர்.
ம்
sengottaiyan உக்கு உறவினர், sengottaiyan உக்கு உறவினர்.
சரி, உறவினர், ரத்தம்.
இந்த பக்கம் வரட்டு தொலைச்சிடும் தொலைச்சு. என்னன்னா இவ்வளோ கோவப்படுறீங்களா? எந்த கட்சியில் இருந்துட்டு இப்போ எந்த கட்சியில் போய் இப்படி கேவலமாக இருக்க நீ? எவனுக்கா நல்லது பண்ணியிருக்கியா? இப்படி அவர் இன்னொருத்தர் கோபியிலே இருக்கிறார். இந்த ஆர்ட்ஸு காலேஜ் கெடுத்து குட்டிச்சோறாக்கிவிட்டாயா இருந்தாலும். ம் நான் உங்களுக்கு பக்கம் பக்கமாக தர்றேன். சனியை ஒளிஞ்சுது. யார் சொல்றா? கோபி தொகுதியில் இருக்கிற அவருடைய உறவினர், ஒரு பெரிய விவசாயி, பல நூறு ஏக்கரா வச்சிருக்கிறவர் வருத்தப்பட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு?
சனியை ஒழிஞ்சுது sengottaiyan.
ஆ இந்த க இந்த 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 காலேஜை கெடுத்து விட்டாயா, நிர்வாகத்தை ஒழிச்சு விட்டாயா இருந்தாலும். இப்படி பல பேர் சொல்றாங்க. ஆ என்ன காரணம்னா, நீ யாருக்கும் உண்மையாக இருந்ததே இல்லை, இருக்க இருக்க போறதும் இல்லை.
சரி சரி சரி. இருக்க போறதும் இல்லை இல்லை.
யாருக்காவது நீ உதவி செஞ்சியா, வேலை வாங்கி கொடுத்தியா? எதுவுமே இல்லை.
சரியா.
உன்னால் உன்னுடைய பிஏக்கள் பல ஆயிரம் கோடியை சம்பாதிச்சு செட்டில் ஆயிட்டு. கதிர்முருகன், எழிலு, இப்படி பல பேர், ஆறுமுகம், பல பேர் செட்டில் ஆயிருக்காங்க. நீ கடைசியில் எங்கே போயிருக்க?
தாவேக்கால
தாவை கிழமை என்ன சொல் என்ன பாட போற?
நான் தான் அரசியல் கற்றுக் கொடுக்க போறேன்றாரு.
ஆமாம், ஆ
ஜென்சிக்கெல்லாம் ஜென்சிக்கு தான் சொல்லி தர போறாரு.
அதான் அங்கே போய் என்ன பாட போறாருன்னா, உங்கள் விஜய் உங்கள் விஜய் ஆ உயிரென வருவேன்.
எம்ஜிஆர் படம் ஏதாவது பாடுவாரா சார்?
எம்ஜிஆர் பாடலாம் பாட மாட்டார். பாடினா அங்கிறது கல்ல விட்டு அடிப்பான். ஆ நாற்பத்தொரு உயிரை எடுப்பேன், இருபது லட்சம் கொடுப்பேன். இதுதான் sengottaiyan உடைய நிலைமை. sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அடுக்குமொழி பேச்சாளர் இல்லை.
ம்
திராவிட இயக்கத்தை கட்டி போடக்கூடிய திராவிட கொள்கை சித்தாந்த வாதி இல்லை, நாஞ்சில் சம்பத்து மாதிரி இல்லை.
ம் ம்
ஆ என்ன பேசுறேன்னு அவருக்கே தெரியாது. ஆ அப்போ இவர் எப்படி அங்கே இருக்கிற ஜென்சியை போய் கட்டுப்படுத்த முடியும்? அவன் விஜய் வர சொல்லியா போயாதி வெளியன்றுவான்.
செங்கோட்டையனே
செங்கோட்டை செங்கோட்டை அங்கே இருக்கணும் யாருக்குங்க தெரியும்? செங்கோட்டை என்ன திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்த போர் வாளா?
போர் வாள்,
எந்த எதுக்கு போர் வாள்? ஆ
ஏதாவது வாள் வீசி ஆகணும்ல.
என்ன வாள் வீசுவார்னு கொடநாட்டில் போய் ஒருத்தன் மண்ணெண்ணெய் ஊற்றி இருக்க கொளுத்துனான்ல, அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் எந்த வாளை இவர் வீசுவார்.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
Meriba paneer soda. I trust Meriba.
புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி, வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள். பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார். வாரீர் வாரீர்.